கேரளாவில் ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்துக்கு எல்லையில் ஒரு வளைவு ஒன்று இருக்குது. அந்த வளைவில் அந்த வளைவை பகல் பகல் நேரத்தில் அந்த வளைவில் போக முடியும். நைட் நேரத்தில் யாராச்சும் அந்த வளைவில் போனாங்கன்னா அங்கே வளைவு பகுதியில் பேய் இருக்கிறதாக அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு பக்கத்தில் நம்புகிறாங்க. அந்த வளைவு பகுதியில் யாராச்சும் போனாங்கன்னா அவ ஒன்று காணாமல் போயிடுவாங்க, இல்லை மர்மமான முறையில் அடிபட்டு அந்த இடத்துல இருப்பாங்க. இதே அப்படின்னு இந்த ஒரு படத்தில் ஒரு கதையாக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கதையை நம்ம பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக படம் நல்லா போகுதே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்கில் த்ரில்லிங் அனுபவமாக இந்த படம் ஒன்று இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வேறு லெவலில் சம்பவமாக இதில் இருக்குது. அதுக்கு அடுத்து பின்னாடிலாம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா ஃபஸ்ட் ஹாஃபும் நல்ல ஒரு கதையாக போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் போக போக குடும்பத்தில் நடக்கிற சூழ்நிலையை போட்டு அந்த ஒரு படத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அதை பார்க்க என்ன என்ன நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஒரு கண்டென்ட்டாக போச்சு. கடைசியில் பார்த்தா என்ன இப்படி ஒரு பேய் படமும் இல்லாமல் ஒரு க குடும்ப படமாக எடுத்து வச்சிருக்கீங்களே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஹாரர் படமாக தான் அதை காமிச்சிருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அது ஒரு ஃபேமிலி படமாக ஆக்கி விட்டாங்க. அதை பார்க்க நமக்கு ஒரு பக்கத்தில் கடுப்பாக இருந்துச்சு. இந்த படம் பேர் சுமதி வளைவு அப்படின்னு ஒரு படம் ஒன்று இது மலையாளத்தில் வந்திருக்கு. இந்த ஒரு படம் இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்கில் கதை அந்த வளைவில் பேய் இருக்குது, அது அமானுஷ்யமான இடம், இது இது யார் பண்ணுறா எவர் பண்ணுறான்னு ஒரு பக்கத்தில் நல்லா ஒரு கதை டிஃப்ரெண்ட்டாக போகுமேன்னு பார்த்தா நல்லா வேறு லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் போக போக தான் தெரிஞ்சிச்சு இது ஒரு ஃபேமிலி படம்னு. அதை பார்த்தா நமக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. இதில் நடித்த நம்ம அர்ஜுன் அசோகன் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நடிச்சிருப்பாப்புல. அந்த கிராமத்தில் ஒரு சிடி கடை ஒன்று வச்சிருப்பாப்புல. அதுலேருந்து அவர் பக்கத்தில் ஒரு பிஸ்னஸ் ரொம்ப பயந்தாங்கோலியாக அமைச்சிருப்பாங்க. நம்ம அர்ஜுன் அசோகனுக்கு அந்த சுமதி எல்லைக்கு ஒரு சம்மந்தம் ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு சாமியார் வந்து சொல்லும் போதே இல்லை ஆகா இல்லை ஏகப்பட்ட சம்பவம் நடக்க போயேன்னு பார்த்தா அப்படி ஒன்றுமே இல்லை. இந்த ஒரு படத்தை ஹாரர் படம்னு சொல்லி பார்த்தா நமக்கு தான் இந்த ஒரு படம் ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு ஃபேமிலி படமாக தான் போட்டு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு பேய் கதை, செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு குடும்ப கதையாக போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்க்க நமக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இது மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம அர்ஜுன் அசோகன் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே காமெடி கிமெடி அவர் சும்மாவே பேச ஒரு மாதிரியா வச்சிருந்தாலே அவருக்கு நமக்கு பார்த்து பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் வச்சுருப்பாப்புல. ஏன்னா அவர் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம அர்ஜுன் அசோகனுக்கு ஏழு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, மூணு ஃப்ரெண்ட்ஸு ஒரு பக்கத்தில் காமெடி பண்ணுறேன்னு பேரில் என்னென்னமோ போட்டு வச்சுருப்பாங்க. அது பார்க்க நமக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாளவிகா மனோஜ் அவர் இந்த படத்தோட ஹீரோயினே நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து ஒரு டீச்சர் யாருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கல கைஸ். சொல்ல போனால் இதில் ஏகப்பட்ட பெரிய பெரிய ஆக்டராக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு முக்கியத்துவமே கொடுக்காம படத்தை நம்ம எடுத்து முடிச்சா போதும்பா அப்படிதான் இந்த ஒரு படத்தோட டேரக்டர் எடுத்து வச்சிருக்காப்புல. நம்ம இது மெயினாக நான் சொல்ல வேண்டிய கதையை தான் சொல்ல முடியும். இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப்லேயே இப்போ ஆஹா நல்லா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு உட்காரி. ஆனால் செகண்ட் ஹாஃபும் தலையில் கையை வச்சுக்கிட்டேன்னா அந்த ஒரு படத்தை பார்த்தா அப்படியே நமக்கே தோணுச்சு. முழுக்க முழுக்க ஒரு கதை நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போய் நல்லா நீட்டாக முடிச்சிருக்கலாமே. அந்த ஒரு பேய் கான்செப்டை போட்டு பேய் எப்படியாச்சும் தடுக்கணும் வைக்கணும், அதுக்கு ஒரு மந்திரவாதி வேற சொல்லி அதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் செஞ்சு அப்படிலாம் பண்ணலாமே. ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஃபேமிலி கண்டென்ட்டு இந்த ஒரு படம் அப்படின்னு போட்டு அந்த டேரக்டர் எடுத்து வச்சிருக்காப்புல. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டான ஒரு படங்க. செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை பார்த்தா எனக்கு எனக்கு இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு.
மித்தபடி இதில் சாங்ஸ் ரெண்டு சாங்ஸ் இருக்குது. ரெண்டு சாங்ஸ் ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. அது மியூசிக் டைரக்டர் யாருன்னா ரஞ்சின் ராஜ். அவர் தான் இந்த படத்தோட இசையமைப்பாளராக இருக்காப்புல. கண் பேய் வர சீன் ஃபுல்லாக ரொம்ப பதட்டத்தின் உச்சத்துலேயே ஒரு பிஜிஎம்லாம் போட்டு வச்சிருப்பாப்புல. மித்தபடி சாங்ஸ் சீன்ஸு நமக்கு தமிழ் டப்பிங்கில் பண்ணி வந்தால் எப்படி இருக்கு, அந்த மலையாளத்தை பாட்டுக்கு நம்ம தமிழ் டப்பிங்லாம் போட்டு ரீமேக் பண்ணி விட்டால் எப்படி இருக்கும், பார்க்குறதுக்கே ரசனை இல்லாமல் தான் இருந்துச்சு. மித்தபடி பிஜிஎம்ல இருந்து எல்லாமே ஓகே. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கேமராமேன் கேமராமேன் பிவி சங்கர். அவர் அந்த ஒரு படத்தோட கேமராமேன் இருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா ஃபுல் அண்ட் இதை அதிக சீன் வந்து இருட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதில் இவ்வளோ கேமரா ஒர்க்கை போட்டு அந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது டைரக்டர் விஷ்ணு சசி சங்கர். அவர் தான் இந்த ஒரு படத்தோட டைரக்டர். அவரை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லை கைஸ். ஏன்னா அது ஒரு படத்தை அப்படி என்ன சொல்கிறது, நல்ல ஒரு கதையை கொண்டுட்டு போயிருக்கலாமே. ஆனால் ஏன் இப்படி ஒரு படத்தை இப்படி ஒரு ஃபேமிலி படத்தை கொண்டு போய் கொடுத்து அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு ஃபேமிலி ஒரு ஹாரர் படம் சொல்லிவிட்டு ஒரு ஃபேமிலி படத்தை கொடுத்துருக்காப்புல. அதனால் ஒரு டேரக்டருக்கு நம்ம பாராட்டெலாம் சொல்லவே தேவையில்லை. அவர் என்ன நினச்சி அந்த ஒரு படத்தை எடுத்தாப்புல எனக்கு நமக்கும் தெரியாது, பார்க்குற ஆடியன்ஸுக்கும் தெரியாது. ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் கைஸ் இருக்குது. அதில் காமெடி கீமெடி எதுவுமே சொல்கிற அளவுக்கு இல்லை. மற்றபடி அந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. ஃபஸ்ட் ஹாஃபும் அந்த பேய் வர சீன்லேயே நீ பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப் தயவு செய்து பார்க்காதேன்னு சொல்லுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே குடும்ப படமாக தான் எடுத்து வச்சிருக்காப்புல தலைங்க. மித்தபடி இந்த ஒரு படம் மலையாளத்தில் வந்திருக்கு, தமிழ் டப்பிங்கோட இருக்குது, ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை யாரும் பார்க்காதேன்னு தான் சொல்லுவேன். போடா டேய், பேய் படமாக எடுத்துருக்காங்களா?